தமிழே உயிரே இசையமுதே, மூச்சு பேச்சு தமிழே எங்கள் தாயே. வள்ளுவன் தந்தாய், ஔவைகள் தந்தாய், உலகுக்குன்னை பரிசளித்தாய். ஹே, ஹே.
கம்பன் தந்தாய், பாரதி தந்தாய்,
எத்தனை எத்தனை மொழிகள் நீ செய்தாய். தாயே தமிழே வணங்குகிறோம், உன் பாதம் தொட்டே தொடங்குகிறோம். மூச்சு பேச்சு பாயும் குருதியில் தருகிறோம். இலக்கியம் மட்டும் செல்வம் என்றால் உலகின் அரசி நீயே.
வாழ்வை புதுக்க கவிதை செதுக்க.
இலக்கணம் தந்தாய் தாயே.
நூற்றி இருபது குடல்களில் பாடி திருப்தி அடைய வைக்க முடியல. புதிய பாடலும் புதிய குரலும் புதிய இசையும் அதுக்கு தேவைப்படுது. கடைசியில் அது ஒரு புதிய பாடலை பாடி அந்த பறவையை இணையை தேர்வு செய்கிறது. தேர்வு செய்த உடனே அந்த பெண் பறவை போய் இந்த பறவையினுடைய அந்த யாழ் போன்ற ரெக்கையை லேசாக அப்படி தட்டி விடுது. அவ்வளோதான் அங்கீகாரம். பறவைகள் கூட பண்பாட்டோடு இருக்கிறது. பறவைகள் கூட காதலை வெளிப்படுத்துவதற்கு தானாக ஒன்றை உருவாக்குகிறது. இந்த அற்ப மனிதன் தான் எல்லா உயிரினங்களையும் அதிகாரம் செலுத்தி அடைய பார்க்கிறான். அப்படி இயற்கை உங்களுக்கு புகட்டுகிற பாடமே அன்பு காட்டுங்கள், உலகை வெல்லுவீர்கள் என்பதுதான்.
எங்கடா கூட்டம் வரப்போகுதுன்ட்டு நான் உண்மையிலே உங்களை தப்பாக கணக்கு போட்டேன். ரசனையில் விஞ்சியது விருதுநகரா திண்டுக்கல்லான்னு ஒரு பட்டிமன்றத்தில் வெற்றி பெற்றது விருதுநகர் தான். உங்களை தப்பாக கணக்கு போட்ட திண்டுக்கல் தான் தோல்வி அடைஞ்சிருச்சு. பட்டிமன்றத்திற்கு வரவேற்பு சொன்னது யார் என்றால் வரவேற்புரை ஒன்பதாம் வகுப்பு மாணவர் ஜெயசீலன் அப்படின்னு. வீப்பாங்கிறதுக்கு நான் என்ன எக்ஸ்பான்ஷன் கொடுக்குறேன்னா விரைந்து பணியாற்றும் ஜெயசீலன். வணிகத்தில் கூட நாணயமும் நேர்மையும் இருக்கக்கூடிய ஊர் இந்த விருதுநகர் தான். பெண்களை பெருமைப்படுத்துவது அன்றைய இலக்கியங்களா இன்றைய இலக்கியங்களா?
பெண்ணுக்கு பெருமை சேர்த்தது அன்றைய இலக்கியம். இன்றைய இலக்கியங்கள் பெண்ணை இழிவுபடுத்து.
ஆனா ஒரு பெண் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து இந்த உலகத்தை பார்த்து நிமிர்ந்து நிக்கணும்னு சொன்னதே இக்கால இலக்கியங்கள் தான்.
ஃபெமினிசம் என்ற ஆங்கில சொல்லினுடைய கலை சொல் பெண்ணியம். பெண்ணியம் என்பதற்கு பொருள் என்ன தெரியுமா? பெண்ணினுடைய பெருமையும் உரிமைகளையும் பட்டியலிடுவது. ஆனால் ஃபெமினிசம் என்றாலே பிரச்சனைகளை பேசுவது, போராடுவது, மல்லு கட்டுவது என்றுதானே நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் இன்றைய இலக்கியத்துக்கும் அன்றைய இலக்கியத்துக்கும் உள்ள வேறுபாடாக.
சொல்லக்கூடிய இந்த கால இலக்கியங்கள் ஒரு காலம் போற்றப்படலாம்.